ரெண்டு படி தூரம் இருக்கு.
ஆ? ஆமா.
நல்லா நல்லா நின்னுங்க.
அப்படியே இருங்கம்மா. அம்மா அம்மா அப்படியே இருங்க, வந்துடுறேன். வணக்கம். இன்று நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி நாகை ஒன்றியம் பாலையூர் ஊராட்சி அழிஞ்சமங்கலம் பகுதியில் 20 ஆண்டுகளாக தூர்வாரப்படாத, மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லாமல் இருந்த காக்கரையான் குளத்தை நாம் தமிழர் கட்சி இந்த பகுதி மக்கள் துணையோட இன்னைக்கு தூர்வாரி மக்கள் பயன்பாட்டுக்கு விட தயாரா இருக்கு. இந்த நிகழ்வை செஞ்சது வந்து முன்னின்று செஞ்சது அண்ணா குப்புசாமி அண்ணன், 6வது மாவட்ட நாம் தமிழர் கட்சியோட பொருளாளர் தம்பி கவிநிலவன், அண்ணன் பழனிவேல் அப்பா கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து சிபிஎம் கட்சியிலிருந்து நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிருக்காங்க. கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி இணைஞ்சாங்க நம்ம கட்சியில. அது மட்டுமல்ல, இந்த பாலையூர் பஞ்சாயத்துல முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரா இருக்காங்க. இன்னைக்கு பிள்ளை அப்பாவோட பிள்ளை சீமான் கட்சியில அப்பா பொறுப்பாளராக இருக்காங்க. எல்லாரோட கூட்டு முயற்சியில இன்னைக்கு இந்த குளம் தூர்வாரப்பட்டிருக்கு. இந்த குளம் வந்து இன்னைக்கு தூர்வாரப்பட்டிருக்கு, பல கட்ட போராட்டங்களை சந்திச்சிருக்கு. இதுக்கு வந்து 1வது மாவட்ட பொறுப்பாளர் இருக்க தம்பி முத்துக்குமார் பெரும்பங்கு செயலாற்றிருக்கார். கடந்த ஒரு ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மனு கொடுத்து மனு கொடுத்து மனு கொடுத்து இந்த குளத்தை தூர்வாரி எங்கள் பயன்பாட்டுக்கு விடுங்க அப்படின்னு சொல்லி மனு கொடுத்து மனு கொடுத்து நிராகரிக்கப்பட்டு தூர்வாரவே படலை. பாருங்க, 20 ஆண்டுகளா தூர்வாரப்படலை ஒரு குளம். எவ்வளவு போராட வேண்டியதா இருக்கு. ஆனா ஆண்டு ஆண்டுகளா வந்து இந்த ஊராட்சியில வந்து குளத்தை தூர்வாரணும்னு சொல்லி பில்லு போட்டு எடுத்துக்கிட்டதா சொல்றாங்க. ஆனா தூர்வாரப்படலை. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அரசு விதிகளின்படி 50வது விதியை பயன்படுத்தி மனு கொடுத்து அந்த அனுமதி பெற்று இன்னைக்கு எல்லாம் எளிய பிள்ளைகள் இன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லாம் 500, 1000, 2000, 5000 அப்படின்னு ஒரு ஒரு ஆளும் பணத்தை போட்டு அண்ணா குப்புசாமி அண்ணா பெருமங்கு போட்டு இந்த குளத்தை இன்னைக்கு மக்கள் பயன்பாட்டுக்கு தூர்வாரி தயார் நிலையில இருக்கு. இன்னும் ஒரு மணி நேரம் தான் வேலை. குளம் முற்றிலுமாக தூர்வாரப்பட்டு இதில் உள்ள குப்பைகள் அகற்றப்பட்டு கரைகள் முழுமையாக கட்டப்பட்டு குளம் வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரது தயாரா இருக்கு. தண்ணி வந்து காவிரி நீர் வந்துட்டு இப்ப குளம் இப்ப சுத்த தூர்வாரதுனால அந்த தண்ணியை அடைச்சி வச்சிருக்கு. இன்னும் சில மணி நேரத்துல இந்த காக்கராயன் குளத்துல தண்ணீர் நிரப்பப்படும், தண்ணீர் நிரப்பப்படும், மக்கள் பயன்பாட்டுக்கு வரும். அது மட்டுமல்ல, எங்க நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் அவர்கள் வேட்பாளராக நியமித்த பாத்திமா ஃபர்கானா அவர்கள் எங்களுக்கு வந்து நேரடியா எங்களுக்கு எல்லாத்தையும் தொடர்பு கொண்டு இந்த காக்கராயன் குளத்தை பத்தி தினந்தோறும் எங்கள்கிட்ட கேட்டு கேட்டு எப்படி நடந்துகிட்டு இருக்கு பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் அவங்கள்ட்ட தொலைபேசியில குப்புசாமி அண்ணன் பேசினாங்க, தம்பி கவிநிலவன் பேசினாரு, அப்பா பேசினாங்க, தம்பி முத்துக்குமார் பேசினாங்க. ரொம்ப சந்தோஷம். அவரோட உழைப்பு அதுல இருக்கு. ஏன்னா அவர் அவ்வளவு ஆர்வமா எங்களை எல்லாம் ஊக்குவித்து இந்த பணிகள் நடந்து முடிக்க காரணமா இருந்தாங்க. அவங்க வந்து வர சனிக்கிழமை 12ஆம் தேதி இந்த குளத்தை பார்வையிடுறாங்க. அவங்க பாத்திமா ஃபர்கானா வந்து இந்த குளத்தை கரையை சுற்றி பழக்கன்றுகள் வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட பழக்கன்றுகள் நடுறாங்க. ஏன்னா இந்த ஆடி மாதம் பருவமழை பொழியக்கூடிய காலம். அதனால இப்ப மரக்கன்றுகள் வைச்சோம்னா அதெல்லாம் செழிப்பா வளர்ந்துரும். அதனால என்ன மரக்கன்றுகள் வைக்கணும்னு இருக்காங்க. சனிக்கிழமை இந்த இடத்துக்கு வர்றாங்க. நீட்டுக்கு மரக்கன்றுகள் வைக்கிறாங்க, நெல்லிக்கண்ணி வைக்கிறாங்க, நாவற்பழம் வைக்கிறாங்க, இலந்த பழம் வைக்கிறாங்க, நுண்ணா பழம் வைக்கிறாங்க, சப்போட்டா கன்று வைக்கிறாங்க, அந்த பிசுபிசுன்னு இருக்குல்ல நருளி பழம் வைக்கிறாங்க, நெல்லிக்கனி வைக்கிறாங்க. அதனால இந்த மக்கள் பயன்பாட்டுக்குள்ள மரங்கள் எல்லாம் அந்த சுற்றிலும் வைக்கிறாங்க. அந்த செழுமையான பகுதி எங்க பாருங்க, எலுமிச்சை செடியை பாருங்க, ஒண்ணு எவ்வளவு அழகா வளர்ந்துருக்குன்னு. அப்ப அந்த கரையில அதெல்லாம் வளராதா? வேம்பு இருக்கு, நுணா இருக்கு, பனை மரம் இருக்கு, எல்லாரும் ஈச்ச மரம் இருக்கு. அதனால எல்லாம் அந்த கரைகளை சுற்றி வச்சோம்னா இந்த மக்களும் பயன்பெறுவாங்க. இங்க உள்ள காக்கை குருவி எங்களை சீமானனை விரும்புவது போல இந்த காக்கை குருவி சிட்டு எல்லாம் பழங்களை பறித்து சாப்பிடும். அதனால இந்த உயரிய பணியை செய்த எங்க அப்பா சிபிஎம் கட்சியில இருந்து நாம் தமிழர் கட்சி வந்த எங்க அப்பா ஐயாசாமி அவர்களுக்கும், எங்க அண்ணன் குப்புசாமி அவர்களுக்கும், இதுக்கு உடனின்று உள்ள தம்பி கவிநிலவன் அவர்களுக்கும், இந்த பகுதியில் உள்ள எங்க தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள், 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 நன்றிகள்.